பின் இரு சரணங்கள். அந்த சரணம்தான் முடிந்ததே தவிர அப்புறம் இரண்டு சரணங்கள் பாடினார். ராமாயண கதையை வைத்து தம்முடைய இஷ்டமூர்த்தியை கேலியாக கேள்விகள் கேட்டவருக்கு பாகவதத்தை வைத்து கிருஷ்ணனையும் தான் அப்படி சீண்டி பார்ப்போமே என்று தோன்றி கிருஷ்ண சரித்திர சம்பவங்களையும் இதே மாதிரி சொல்லி கேள்வி கேட்டு இரண்டாவது சரணம் பண்ணியிருக்கிறார். இஷ்டமூர்த்திக்கு அப்புறம் கிருஷ்ணமூர்த்தி. அந்த சரணத்தை முடித்த அப்புறம் ராமர் மட்டும் இல்லாமல் இன்னொரு அவதாரத்தையும் பாடியதால் எல்லா அவதாரத்திற்கும் மூலமான மகாவிஷ்ணுவே ஆன ரங்கநாதர் குறித்ததாகவும் பாடணும் என்று தோன்றி மூன்றாவது சரணமும் பண்ணியிருக்கிறார். ஊர் பெரியவர்கள் அவரிடம் கேட்டதும் அதைத்தானே. அதிலே கேள்வி கேலி எதுவும் இல்லை. ரொம்பவும் உருக்கமாக பெருமாளின் அனுகிரகத்துக்கு பிரார்த்திப்பதாகவே பாடி கீர்த்தனத்தை முடித்து விட்டார். இந்த பாட்டு ராம நாடகத்தின் கதை பாகத்தில் வராமல் பாயிரத்துக்கும் முந்தியே பாடின தனி பாட்டாக இருப்பது. ஆகையினால் இது கீர்த்தனம்தான். இன்னும் சரியாக சொன்னால் கிருதிதான், தரு இல்லை. அந்த இரண்டு சரணங்களை சொல்ல போனால் திருவாதிரைக்காரரை பற்றிய பாட்டை சொல்ல நேரம் கிடைக்காது. இப்பவே ரொம்ப நேரமாகிவிட்டது. அதனால் தூக்கக்காரன் சமாச்சாரத்துக்கு மங்களம் பாடிவிட்டு அந்த ஆட்டக்காரன் சமாச்சாரத்துக்கு போகிறேன்.